சமூக வலைதளங்கள்ல தலைவர்கள் மீது அவதூறு பரப்பியது தொடங்கி பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுத்தது வரையிலான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் வரையில வரிசையா அடுத்தடுத்து குண்டர் தடுப்பு சட்டங்கள் போடுவதை நம்ம பார்த்திருப்போம். சரி, குண்டர் தடுப்பு சட்டம்னா என்ன, யாரெல்லாம் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்ய முடியும் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சட்டவிரோதமா மதுவை தயாரிப்பது, விற்பனை செய்வது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் காரியங்களை செய்வது, வன்முறையை தூண்டுவது, கடத்தல் காரியங்களை ஈடுபடுவது, வழிப்பறியில ஈடுபடுவது போன்ற தவறான காரியங்களை செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்கவும் கடுமையான தண்டனைகளை வழங்க மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டதுதான் இந்த குண்டர் தடுப்பு சட்டம். சட்டவிரோத மது தயாரிப்பாளர்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், வன்முறையாளர்கள், சட்டவிரோத பொருள் கடத்தல்காரர்கள், நில அபகரிப்பாளர்கள் தடுப்பு சட்டம், சுருக்கமா வன்முறையாளர் தடுப்பு சட்டம். இந்த வன்முறையாளர்களை குண்டர்கள் அப்படின்னு எளிமையா சொல்லி குண்டர் சட்டம் அப்படின்ற சட்டம் அழைக்கப்படுது. நகர்ப்புறங்கள்ல காவல்துறை ஆணையரும் கிராமப்புறங்கள்ல மாவட்ட ஆட்சியரும் இந்த சட்டத்தை செயல்படுத்த அதிகாரம் கொண்டவர்களாக இருக்காங்க. இந்த சட்டத்தின்படி ஒருவர் கைது செய்யப்பட்டா அவர் பன்னிரண்டு மாதங்கள் தொடர்ந்து சிறையில் அடைக்க முடியும். அவரிடம் எந்தவித விசாரணையும் மேற்கொள்ள தேவையில்லை. அவங்களுக்கு பிணையும் வழங்கப்பட மாட்டாது. அவங்கள விடுவிப்பது குறித்து மாநில அரசே முடிவு செய்தால் முன்கூட்டியே விடுவிக்கவும் சட்டத்துல இடம் இருக்கு. அதே நேரத்துல குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட நபர் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை மீறினா அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கவும் சட்டத்துல இடம் இருக்கு. இந்த மாதிரி தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க இப்பவே Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.